6ஆம் வகுப்பு tamil இயல் 1ல் கற்கண்டு. ஹலோ மாணவ கண்மணிகளே, கற்கண்டு அதாவது இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு இப்போ கற்கண்டு அப்படின்னு வார்த்தையை மாற்றி கொடுத்துருக்காங்க. tamil எழுத்துக்களின் வகை தொகை, அதை பற்றி சுருக்கமாக நான் மனவரையோட மாதிரி போட்டு அதை சொல்லிவிட்டு அடுத்து நம்ம பாடத்துக்கு போகலாம். tamil எழுத்துகள் உயிரெழுத்துகள் 12, மெய்யெழுத்துகள் 18, உயிர்மெய் எழுத்துகள் 216, ஆயுத எழுத்து 1. ஆக மொத்தம் tamil எழுத்துக்கள் 247. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். தமிழில் மொத்தம் எத்தனை எழுத்துகள் அப்படின்னா 247. இப்போ இந்த உயிர் எழுத்துக்கள்லேயே ஆ முதல் ஔ வரை உள்ள எழுத்துக்கள் தான் உயிர் எழுத்துக்கள். அதில் குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. இந்த குறில் எழுத்துக்கான மாத்திரை அளவு 1, நெடில் எழுத்துக்கான மாத்திரை அளவு 2. அடுத்து மெய்யெழுத்துக்கள் 18, இக்கு முதல் இன் வரை உள்ளது. அதை 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம். அடுத்து இந்த மெய்யெழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு அரை மாத்திரை. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் 216இல் அதில் குறில் எழுத்து 90, நெடில் எழுத்து 126. குறில் அப்படின்னு சொல்லும்போது க, ஞ, ச அந்த மாதிரி உள்ள எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள்னால் கா, மா, பா அந்த மாதிரி நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் தான் நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள்னால் குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள். இப்போ இது குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை. இந்த ஆயுத எழுத்து என்பது அக்கு, அதுக்கான மாத்திரை அளவு அரை. இப்போ நம்ம பாடப்பகுதியில் விரிவாக பார்க்கலாம். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகள் தான் இலக்கணம். இப்போ tamil மொழியின் இலக்கண வகைகளை 5 வகையாக பிரிக்கிறாங்க. tamil மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? 5. அது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இப்போ ஐவகை இலக்கணம். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இப்போ எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து. இப்போ க அப்படின்னா க அப்படிங்கிறது ஒளி, இந்த க அப்படி நம்ம குறியில் போடுறது எழுத்து வடிவம். இப்போ உயிர் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு உடம்புக்கு உயிர் எப்படி முதன்மையானது. அந்த முதன்மையானது என்னென்னா காற்று, மூச்சு காற்று இருந்தால் தான் அந்த உடல் இயங்கும். இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்குது.
உயிர் எழுத்துக்கள்னால் ஆ முதல் அவ்வரை இந்த இங்கே இருக்குல்ல அந்த எழுத்துக்கள். இதை வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளை தான் ஆ முதல் அவ்வரை உள்ள 12 உயிரெழுத்துக்களும் பிறக்குது. இப்போ ஆ ஆ அப்படின்னா வாயை திறக்கிறோம், உ அப்படின்னா உதடுகளை குவிக்கிறோம், ஈ அப்படின்னா உதடுகளை விரிக்கிறோம். இப்போ இந்த மூன்று செயல்பாடுகளால் உருவாகிறது தான் இந்த உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் 5 இருக்குது, நெடில் எழுத்துக்கள் 7 இருக்குது. அதை எப்படி உச்சரிக்கணும்னு பாருங்கள். அ, இ, உ, ஏ, ஓ, இது குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. இப்போ குறில் எழுத்துக்கள்னால் குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். அப்போ ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். இப்போ மாத்திரைனா நம்ம உடம்புக்கு ஏதாவது வியாதிக்காக போடுற மாத்திரை நினச்சிடாதீங்க. மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை நம்ம கண்ணை சிமிட்டுறதுக்கோ அல்லது ஒரு கை நொடி இப்படி சுண்டுவோம்ல, ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. ஒரு மாத்திரைனா இப்போ க அப்படின்னா அவ்வளோதான், கா அப்படின்னா 2 முறை, அப்போ 2 மாத்திரை. இதை புரிஞ்சுக்கிறணும். இது அடிப்படை இலக்கணம். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சிங்கன்னா தான் பெரிய கிளாஸ் போகும்போது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் இதை தரவாக வாசித்து நல்லா நம்ம வீடியோவை கரெக்டாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் அப்படின்னா மெய்னா உடம்பு, உடம்பு என பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாது. நம்மளுடைய உடல் இயக்கம் தேவைப்படுது இந்த எழுத்துக்களெல்லாம் உச்சரிக்கிறதுக்கு. இந்த மெய் எழுத்துக்கள் 18. அது இக்கு, இங்கு, இக்குலேருந்து இன்ன வரைக்கும். இதை நீங்கள் வரிசையாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வரிசைப்படி இருந்தால் தான் இதனுடைய எழுத்து வரிசையிலே நல்லா எல்லா வரிசையும் தெரியும். இதை 3 வகையாக பிரிக்கிறாங்க. அது வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம்.
இதுக்கு ஒரு பாட்டு கூட இருக்குது, அதை நான் பாடுறேன், நீங்கள் அதை கேட்டு அதன்படி ஞாபகமாக வச்சுக்கோங்க. இந்த மெய்யெழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை தான். இக் இக் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நொடி, அந்த விரல் நொடி கூட அது வரை விட குறைவாக இருக்கும். ஒரு மாத்திரைனா ஒரு நொடியை, ஒரு கை நொடிக்கிற அளவு. ஆனால் அதை விட இது டக்குன்னு சொல்லணும். இக், இச், it, இத், இப், இர் அப்படி சொல்லணும். இதுக்கு கால அளவு மாத்திரை அளவு வந்து என்னது? அரை மாத்திரை. இப்போ வல்லினா மெல்லினா இடையினா என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, வல்லின எழுத்துக்கள்னால் வன்மையாக ஒலிப்பவை, அதாவது அழுத்தி சொல்கிறது. கசட தபர அப்படின்னு சொல்லுவாங்க. கசட தபர, க இக்கு இச் அழுத்தி சொல்கிறோம். அடுத்து மென்மையாக ஒலிப்பவை மெல்லின எழுத்துக்கள், அது ஞஞன நமன. அடுத்து வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிப்பவை தான் இடையின எழுத்துக்கள். அடுத்து உயிர் மெய் எழுத்துக்கள். இந்த மெய் எழுத்துக்கள் 12ம் உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் சேர்ந்து உருவாகிறது தான் 216 எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் அது உயிர்மெய் குறில், மெய்யுடன் உயிர்நெடில் சேர்ந்தால் அது உயிர்மெய் நெடில். ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். அடுத்து ஆயுத எழுத்து, அது ஒன்று தான். அது tamil மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அதுதான் அக்கு என்னும் ஆயுத எழுத்து. இது தனி எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க, முப்புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் பெயரை கூட நீங்கள் எழுதி அதுக்கான அந்த எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவை நீங்கள் குறிக்கலாம். ஏன்னா எல்லா எழுத்துக்களுக்கும் என்ன மாத்திரை அளவுன்னு நான் சொல்லிட்டேன், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ மாத்திரை மதிப்பீடு பாருங்கள். உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல். உயிரெழுத்து அப்படின்னா ஆ முதல் அவ்வரை, அதில் தொடங்கக்கூடிய வார்த்தை இது அது அப்படி கூட நீங்கள் எழுதலாம். ஈக்கு ஒரு மாத்திரை, தூக்கு ஒரு மாத்திரை, அப்போ 2 மாத்திரை. 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் வா போ, இது எல்லாமே 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் அப்படின்னா அஃது இஃது அந்த மாதிரி சொல்லலாம். ஆவுக்கு ஒரு மாத்திரை, அக்கனாவுக்கு அரை மாத்திரை, தூக்கு ஒரு மாத்திரை, அப்போ 2.5 மாத்திரை. tamil illakanam எத்தனை வகைப்படும், அவை யாவை? அது நம்ம புக்கில் 18ஆம் பக்கத்தில் இருக்குது. tamil எழுத்துக்கள், tamil illakanam 5 வகைப்படும். அது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. உடனே உடனே படிச்சிடணும். புக்கை எடுத்து உடனே நீங்கள் எழுதியிருக்கணும். இப்போ இந்த வீடியோவை பார்க்கும்போதே எடுத்து எழுதிடணும். மெய் எழுத்துக்களை மூக இனங்களாக வகைப்படுத்தி எழுதுக. அப்படின்னா மூக இனங்கள்னால் இங்கே 20ஆம் பக்கத்தில் இருக்குல்ல, வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள், அதை பிரித்து எழுதணும். அடுத்து தமிழ் எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவுகளை குறிப்பிடுக அப்படின்னா உயிர்க்குறிலுக்கும் உயிர்மை குறிலுக்கும் ஒரு மாத்திரை, உயிர் நெடிலுக்கும் உயிர்மை நெடிலுக்கும் 2 மாத்திரை, மெய்யெழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. அடுத்து மொழியை ஆள்வோம், அந்த பகுதியை அந்த பத்தியை வாசிக்கணும். வாசித்து அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இது வந்து பழமொழியை பற்றி சொல்லியிருக்காங்க. பழமொழியும் ஒரே வரியில் இருக்கும், அதுக்கு விளக்கம் வந்து நிறையா இருக்கும். இப்போ பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது, நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம், உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை, உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவது உணவு, உடை, உறைவிடம். அடுத்து பாருங்கள், எங்கள் ஸ்கூல்லே சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க, இது பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. எங்கள் பள்ளியில் சுற்றுலா அழைத்து செல்கிறார்கள், அது எங்கள் பள்ளியில் சுற்றுலா கூட்டி கொண்டு போகிறார்கள் அப்படி சொல்லலாம். அடுத்து பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க, பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். பெயரில் தலைப்பெழுது எழுத்தை பல வகையாக எழுதுகிறோம். எஸ் இனியன், ஏ is Iniyan, ச இனியன், இவற்றுள் சரியானது எது, ஏன் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து இங்கிலீஷ் ஆங்கில எழுத்து இருக்குது. இந்த ஆங்கில எழுத்தையே தமிழில் எழுதியிருக்காங்க. இங்கே சா இனியன் இதுதான் சரியானது. ஏன் அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் தான் நம்ம இனிஷியலுக்கு முன்னாடி எழுதும்போது தமிழ் எழுத்து தான் இனிஷியலாக எழுதணும். அப்பாவோட முதல் எழுத்து தான் இனிஷியலாக வரணும். அடுத்து விடுப்பு விண்ணப்பம் நீங்கள் எழுதணும். அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் ஃபோட்டோ எடுத்து போடுவேன். அதை நீங்கள் வந்து எழுதி பழகணும். திருமணத்துக்காக அக்காவுக்கு திருமணம் அல்லது உறவினர் திருமணத்துக்காக லீவுனா உறவினர் திருமணத்துக்கு செல்வதால் எனக்கு 2 நாட்கள் விடுமுறை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் எழுதணும். அல்லது உடல் நலக்குறைவுனா உடல் நலக்குறைவு எழுதணும். அதுக்கு வந்து அனுப்புனர் பெறுநர் போடணும். அடுத்து என்ன காரணத்துக்காக லீவு அதை எழுதணும். அதுக்கு கீழே வந்து இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள மாணவி எழுதணும். இடம் நாள் போடணும். அடுத்து முகவரி எழுதணும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் விடுப்பு கடிதம் எழுதி பழகணும். உங்கள் தமிழ் நோட்லேயே பின்பக்கம் எழுதணும். அடுத்து மை என்னும் எழுத்தில் முடியும் சொற்களை பட்டியல் தயாரிக்க அப்படின்னா இளமை, புதுமை, முதுமை, இனிமை, உவமை, அது மாதிரி my my மைன்னு முடிகிற சொற்களை நீங்களாக எழுதலாம். அடுத்து கீழ்காணும் சொற்கள் உள்ள எழுத்துக்களை கொண்டு புதிய சொற்களை உருவாக்குக அப்படின்னா கரும்பு, அதிலேயே பிரிக்கணும், கரு, கம்பு. அடுத்து கவிதைனா கவி, கதை, விதை, தை. அடுத்து பதிற்று பத்துனா பதிற்று அப்புறம் 10 எழுதலாம். அடுத்து பற்று எழுதலாம்.
அந்த மாதிரி பிரித்து பிரித்து எழுதணும். பரிபாடல்னா பரி, பாடல், பால், பல், அந்த மாதிரி பிரித்து புதிய புதிய வார்த்தைகளை உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. நூல் வெளி எழுதலாம். அடுத்து நீதி நூலும் எழுதலாம். tamil மொழி, எழுதுகோள், கண்மணி, மணிமாலை, விண்மீன், விண்மீன் அப்படி எழுதலாம். அடுத்து இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து எடுத்து எழுதணும். அடுத்து பொருத்தமான சொற்களை கொண்டு தொடர்களை நிரப்புக. பாருங்க. அன்பு தருவது tamil, ஆற்றல் தருவது tamil, இன்பம் தருவது tamil, ஈடு இல்லாதது tamil, உணர்வு தருவது tamil, ஊக்கம் தருவது tamil, என்றும் வேண்டும் tamil, ஏற்றம் தருவது tamil. அடுத்து இந்த கட்டத்தில் மறைந்துள்ள கவிஞர்களின் பெயர்கள் அப்படின்னு சொல்லும்போது பாரதிதாசன், பாரதியார், ஔவையார், வாணிதாசன், இதெல்லாம் எடுத்து எழுதணும். அடுத்து பாருங்கள், இங்கே கலை சொற்கள் அறிவோம் பாருங்கள். அதை நல்லா நீங்கள் வாசித்து பார்க்கணும். தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் உள்ள tamil வார்த்தையும் இங்கிலீஷ் வார்த்தையும் நீங்கள் தரவாக வாசித்து அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் என்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம்னா வாட்ஸ்அப், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன், செயலினா ஆப், மின்னஞ்சல்னா இமெயில். ஓகே குட்டீஸ், இந்த பகுதியை தரவாக பார்த்து வாசித்துட்டு படிச்சுட்டு புக்லையும் எழுதி நோட்லையும் எழுதணும். நீங்கள் நல்லா தரவாக தமிழை படிக்கணும், எல்லாத்தையும் புரிஞ்சு படிக்கணும். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிற.